தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இங்கே அமர்ந்திருக்கும் பெற்றோர்களும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினல் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸலாமு அலா ஆத்தமின் நபியின் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, இறைவா நீ தந்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும். அல்லாஹு தாலா திருக்குரானில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்தில் கூறுகிறான், வசாபிகூன அவ்வலூன மினல் முஹாஜிரின வல் அன்சாரி. முஹாஜிர்கள் அன்சாரிகளில் ஆரம்பகால கட்டத்தில் உள்ளவர்களும் சிறந்த முறையில் அவர்களை பின்பற்றியவர்களும் அல்லாஹ் அவர்களை பற்றி மனநிறைவு கொள்கிறான், அவர்களும் அல்லாஹ்வை பற்றி மனநிறைவு கொள்கிறார்கள். வெளியூர் சென்றிருந்த தந்தை வீடு திரும்பும் போது தனது குழந்தைகளுக்கு தின்பண்டங்களும் ஆடை அணிகலன்களும் வாங்கி வருகிறார். அரியா பருவத்தினராகிய சிறு குழந்தைகள் தங்களுக்கென தந்தை வாங்கி வந்த பொருட்களை ஆசையோடு பறித்து செல்கின்றனர். ஐ, எனக்கு பொம்மை, எனக்கு சட்டை, எனக்கு மிட்டாய் என்று கூவி குதூகலிக்கின்றனர். அந்த காட்சியை கண்ட தந்தையின் மனம் ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்று விடுகிறது. அதே வேளையில் விபரம் புரிந்துவிட்ட பருவத்தினராகிய பெரிய பிள்ளைகள் தந்தை வாங்கி வந்த பொருட்களை அதிருப்தியோடு நோக்குகின்றனர். தனது தாயிடம் சென்று அப்பொருட்களை நல்ல தரத்தை சார்ந்ததில்லை எனவும் தனது தந்தை கஞ்சத்தனத்தால் உயர்தரத்து பொருட்களை வாங்கி வரவில்லை எனவும் குறை கூறுகின்றனர். அந்த அந்த வார்த்தையை செவியுற்ற தந்தையின் முகம் வாட்டமடைகிறது. இந்த நிலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யரா அதர நிஹ்மத்திஹி அலா அப்திஹி. தான் அளித்த பாக்கியங்களின் அடையாளம் தனது அடியான் தனது அடியான் மனநிறைவு கொள்வதை கண்டதும் அல்லாஹ் மிகவும் மகிழ்ந்து மேலும் மேலும் பாக்கியங்களை அள்ளி கொடுக்கிறான். ஆனால் மனித நிலை, ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் இறைவன் தந்ததை கொண்டு மனநிறைவு கொள்வதில்லை. நாம் என்ன தாய் வயிற்றிலிருந்து வெளியேறும் போது இந்த பாக்கியங்களை கொண்டா வந்தோம்? நாம் அல்லாஹ்விடம் கொடுத்தா வைத்திருக்கிறோம்? இதையும் தான் அவன் தராதில் இருந்தால் அவனிடம் ஆட்சேபனை செய்யவா முடியும்? அதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? நம் தரத்துக்கு இறைவன் தந்தது அதிகம் அல்லவா என்றெல்லாம் அவர்கள் யோசித்து பார்ப்பதில்லை. இறைவன் எவ்வளவு தந்தாலும் எண்ணத்தை தந்தான் என்று கூறியே அலுத்துக் கொள்கிறார்கள். ஆரம்பத்தில் ஒரு குடியிருக்கும் வீடு இல்லையே என்று கவலைப்படுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வீட்டை தந்தால் வீட்டை கவனிக்க வேலைக்காரன் இல்லையே, எண்ணத்தை தந்தான் என்று கூறியே கருதுகிறார்கள். வேலைக்காரரும் வைத்துக் கொள்ள இறைவன் தகுதியை தந்தால் அவர்களுக்கு சம்பளம் தர சொந்த தொழில் இல்லையே என்று கூறுகிறார்கள். சொந்த தொழிலும் அமைந்துவிட்டால் தொழிற்சாலைக்கு சென்று வர வாகன வசதி இல்லையே என்பார்கள். அல்லாஹ் அவரை ஒரு காருக்கு சொந்தக்காரராக ஆக்கிவிட்டால் ஒரு கார் போதவில்லையே என்று அலுத்துக் கொள்கிறார்கள். அலுவலகத்தின் வேலையாக அல்லது வீட்டு வேலையாக அந்த கார் சென்று விடுகிறது. தான் நினைத்த போது பயன்படுத்தவே இன்னொரு கார் கேட்கிறேன் என்ற காரணமும் கூறுகிறார்கள். ஆதமின் மைற்றனுக்கு ஒரு ஆற்று ஓடை அளவு தங்கம் இருந்தாலும் இரு ஓடை அளவு தங்கம் தனக்கு இருக்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்ப்பான்.
நாயக தோழர்கள் அடைந்த மனநிறைவுக்கான சான்று அவர்கள் சரித்திரங்களில் நிறைந்து காணப்படுகிறது. ஹல்ரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்றிருந்தார்கள். நோன்பு திறக்கும் வேளையில் அவர்கள் மகனார் நோன்பு கஞ்சி கொண்டு வருகிறார்கள். நோன்பு திறப்பதற்கென்று தனி கஞ்சி தயாரிக்கப்பட்டுள்ளதை கண்டு அவர்கள் கண் கலங்குகிறார்கள். அவர்கள் உயிர் துறக்கும் போது முறையான கபன் துணி கூட இருக்கவில்லை. தலையை போற்றினால் கால் வெளி தெரிகிறது, காலை போற்றினால் தலைவெளி தெரிகிறது. இறுதியில் தலையை போற்றி காலை புல் வைத்து மறைக்கப்பட்டது. அப்படி இருக்கையில் எனக்கு எல்லா பாக்கியத்தையும் எனது இறைவன் தந்துள்ளான். அவன் எனக்கு தந்திருக்கும் பாக்கியங்களை கணக்கிட்டால் மறுமையில் தர வேண்டிய நற்குலிகள் அனைத்தையும் இம்மையிலே தந்து கணக்கை முடித்துக் கொள்கிறானோ என நான் அஞ்சுகிறேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். மனநிறைவு அடைய மனப்பயிற்சி. இன்று நம்மில் பலரின் நிலை கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இறைவன் நமக்கு அளித்த அருள் கொடைகளை கொண்டு நாம் மனநிறைவு கொள்கிறோமா? நம்மை நமது இறைவன் புரிந்து கொண்டானா? உள்ளத்தில் அல்லாஹுவை வைக. அல்லாஹ் நமக்கு அளித்த பாக்கியங்களை கொண்டு நம் மனநிறைவு அடைய முக்கியமான வழி அல்லாஹுவின் மனதில் இடம்பெற செய்வதாகும். மனித மனத்தின் நிலை நரகத்தின் நிலைக்கு ஒப்பானதாகும். நரக நிலை பற்றி இறைவன் கூறுகிறான், அந்த நாளையில் நீ நிரம்பி விட்டாயா என நாம் நரகத்திடம் கேட்டால் ஹலிம் தலக்குதி வதகூலு ஹல் மின் மஸீத், அது இன்னும் கொஞ்சம் இருக்குகிறதா என கேட்கும். அல் குர்ஆன் ஐம்பதாவது அத்தியாயத்து முப்பதாவது வசனம். அப்போது இறைவன் தனது பாதத்தால் அந்த நரகத்தை மிதிப்பான். அப்போது தான் அது போதும் போதும் என்று கூறும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது போன்ற நிறைவே அடையாத மனித மனதுள்ளும் இறைவனை வைக்காத வரை ஒரு காலமும் நிறைவு பெறாது. இத்தோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் மனநிறைவு கொள்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சலாரும். அடுத்து
அஸ்ஸலாமு அவ்வல் கலிமா தய்யபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது. அஸ்ஸலாமு அலைக்கும். அவ்வல் கலிமா தய்யபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அ- அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கின்றார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமான வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து சா
ஆறு கலிமாக்கள் அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸல் கலிமா தய்யபே லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நவாசுதீன் மகனார் முகமது மில்ஹான்.
ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபியின் வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எளிமையின் ஈர்ப்பு. இருபத்தஞ்சாவது அத்தியாயத்து அறுபத்தி மூணாவது வசனம். அல்லாஹ் தஆலா திருக்குரானில் கூறுகிறான், வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. அறியாதவர் அவர்களிடம் அறியாமையாக வார்த்தையாடினால் அவர்கள் சமாதானம் என்று கூறி விலகிச் சென்றிடுவார்கள். குணம் என்பது நாட்டுக்கு நாடு வேறுபட்டதாக, ஊருக்கு ஊர் மாறுபட்டதாக, சமூகத்துக்கு சமூகம், குடும்பத்துக்கு குடும்பம் வித்தியாசமானதாக இருக்கும். இஸ்லாமிய சமூகத்தின் இயற்பண்பு என்னவென்பதை மேற்காணும் திருவசனம் எடுத்துரைக்கிறது. எளிமையான தோற்றம், எளிமையான வார்த்தை, எளிமையான நடவடிக்கை என்பவையே அவை. மனிதகுல மேம்பாட்டுக்கு தேவைப்படும் குணங்களில் எளிமை என்பது தலையானதாகும். அறிவு, திறமை, கற்பனை, துணிச்சல், முடிவெடுக்கும் தன்மை, வியூகம் வகுப்பது என்ற எல்லா சிறப்பம்சங்களும் ஒருவரிடம் இருந்தாலும் தன்னை விட மற்றவர்களை சிறப்பாக நினைக்கும் எளிமை பண்பு ஒருவரிடம் இல்லையாயின் அவரால் எந்த நிர்வாகத்தையும் திறம்பட செய்ய இயலாது. ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதி பொறுப்பை ஏற்று மக்களுக்கு ஆற்றிய உரைநடையே நான் ஆட்சியில் தவறு செய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்க, அப்போது ஒரு வயோதிகர் எழுந்து தனது வாளை உருவி ஜனாதிபதியை நோக்கி உயர்த்தி காட்டி, ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் பேச மாட்டோம், இதோ இந்த வாள் பேசும் என்று கூறினார். அதை கேட்ட ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பரவசம் பொங்க ஜனாதிபதியான தன்னை தட்டி கேட்கும் தைரியம் படைத்தவர்களாக தனது குடிமக்களை ஆக்கிரமித்த அல்லாஹ்வுக்கே புகழளித்தோம் என்று அல்லாஹுவை புகழ்ந்து அந்த வயோதிகருக்கு நெஞ்சார நன்றி தெரிவித்தார்கள். அவர்களிடம் ஒளிந்திருந்த எளிமை அன்று வெளிப்பட துவங்கியது. பின்னர் அவர்களின் ஒவ்வொரு அணுகுமுறை அணுகுமுறையிலும் அந்த எளிமை பரிணமித்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நான் உயிர் கொடுப்பேன், உயிரையும் எடுப்பேன் என்று கூறிய மன்னன் தனது பணியாட்கள் இருவரை கூவி அழைத்தான். ஒருவனை வாழ ஒருவனை தன் வாளால் வெட்டி வீழ்த்தினான். மற்றவனை நான் உனக்கு உயிர் பிச்சை அளித்து விட்டேன், பிழைத்து போ என்பதாக கூறினான். ஆனால் ஹஜரத் இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டிய பேருண்மைகளை மன்னன் விளங்க தவறிவிட்டான். உயிருள்ள மனிதனின் உடலுக்குள் உயிர் இருக்கிறது என்பதை நீ அறிவாய். ஆனால் அந்த உயிர் எங் உடல் உறுப்புகளில் எங்கே இருக்கிறது என்பதை அறிவாயா? நீ அதை பார்த்திருக்கிறாயா? இறைவனால் படைக்கப்பட்ட உயிரே நம் கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும்போது இது அதை படைத்த இறைவன் நம் கண்ணுக்கு புலப்படாததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லையே. கண்ணுக்கு புலப்படாத இடத்திலிருந்து உயிர் ஆதிக்கம் செலுத்துவது போன்றே இறைவன் ஆதிக்கம் செலுத்துவதில் வியப்பேதும் உண்டோ? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிராஜுதீன் மகனார் நசீஹா அடுத்து.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் நம்பர் பனிரெண்டு. ஒருவர் இணை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இஸ்லாத்தில் சிறந்தது என்று கேட்டார்கள். பசி தூரக்கு உணவு அளிப்பதும் அறிந்த அழியாதவர்க்கும் சலாம் சொல்வது என்று கூறினார்கள். ஹதீஸ் எண் பன்னிரண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரியாசுதீன் அவருடைய மகளார் ரிஃப்கா.